Radhika வீட்டு கதவை தட்டுற பாக்கியா, ஐசியூவில் சீரியஸாக இருக்கிற கோபி. ஸோ இறுதி அத்தியாயத்தில் இப்போ Bakkiyalakshmi serial போயிட்டு இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான எபிசோடில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீரியலில் தனக்கு அமைஞ்ச வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சி கோபி பார்த்தீங்கன்னா அவரே ஒரு வாழ்க்கை துணையை அமைச்சிக்கிற விதமாக ராதிகாவை ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா தன்னுடைய முதல் குடும்பம் என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுயநலமாக இருந்தார் கோபி. இருந்தாலும் கோபி செஞ்ச நம்பிக்கை துரோகத்தை பெருசாக நினைக்காம பாக்கியா பார்த்தீங்கன்னா தன்னுடைய புகுந்த வீட்டுக்கும் பிள்ளைகளுக்காகவும் போராட ஆரம்பிச்சாங்க. ஸோ அதன் வழியாக ஒவ்வொரு வெற்றியும் பார்த்த பாக்கியாவை பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா பொறாமப்பட ஆரம்பிச்சாரு. இதனால் கோபி அவருடைய சந்தோஷத்தை மறந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பாக்கியாவை பற்றியே யோசிச்சு பாக்கியாவை எப்படி பழி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை தான் பண்ணிட்டு வந்தார். கடைசியில் எல்லாமே போச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா சந்தோஷத்தையும் இழந்து பாக்கியாவோட குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி இப்போ நெஞ்சு வலியால உயிருக்கு போராடுற விதமா கோபி பார்த்தீங்கன்னா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல கோபி ராதிகா, பாக்கியா, மாமியார், பசங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கால் பண்ணி உதவி கேட்கிறாரு. ஆனா யாருமே எடுக்காத பட்சத்துல வேற வழியே இல்லாம பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்றாரு. ஆனா பாக்கியா பார்த்தீங்கன்னா கோபி கால் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதும் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்போ நான் நெஞ்சு வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஃபோனை வச்சிடுறாரு. உடனே பதறி போன பாக்கியா செழியன் கதவை தட்டி பார்க்குறாங்க. ஆனால் செழியன் தூங்கின நிலையில நேரடியாகவே ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறாங்க. ஆனால் ராதிகாவுமே கதவை திறக்காத நிலையில அங்கே நின்றுக்கிட்டே ராதிகாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. பட் ராதிகாவோட ஃபோன் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ஆஃப் அப்படிங்கிறதுனால வேற வழி இல்லாமல் பாக்கியா பார்த்தீங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு கோபி இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கோபி இருக்கிற நிலைமையை பார்த்து ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸ் வந்ததும் கோபி அதில் ஏற்றி பாக்கியா கூடவே ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. அதுக்கப்புறமா எழிலுக்கு தகவலை சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாங்க. அத்தோட காலையில் விஷயம் கேள்விப்பட்டு ஈஸ்வரி, செழியன், இனியான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கு பாக்கியா கையெழுத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில ராதிகாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறேன், இதில் அவங்க தான் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கோவப்பட்ட ஈஸ்வரி, அது வரைக்கும் என் பிள்ளையோட உசுறு ஊசல் அடிக்கிட்டு இருக்கணுமா, அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா, இப்போ நீ கையெழுத்து போட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் கோபியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பாக்கியா பார்த்தீங்கன்னா கையெழுத்தையும் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் ராதிகாவும் அங்கே வந்துடுறாங்க. ஐசியூவில் சீரியஸாக இருக்கிற கோபி சரியானதும் ஒட்டுமொத்த குடும்பத்தோடையும் மன்னிப்பு கேட்டு கோபி திருந்திடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அத்தோட இந்த சீரியலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இறுதி அத்தியாயத்தை கொண்டு வர விதமாக தான் இந்த Bakkiyalakshmi சீரியலுக்கு இனி பூசணிக்காய் உடைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தெரியுது. ஸோ கோபி திருந்திட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறமா இந்த சீரியலை பெருசாக கதை இல்லை. ஸோ அதனால் இதோட இந்த சீரியல் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அண்ட் பழனிசாமிங்கிற ஒரு கேரக்டர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் இருக்கிற மாதிரி கதையை கொண்டு போகிறாங்க. பட் our big பாஸில் இருக்கிறாரு. ஸோ இனி அந்த பழனிசாமி கேரக்டருக்கு என்ன ஒரு சொல்யூஷன் கொண்டு வர போகிறாங்க அண்ட் கோபி உண்மையிலேயே திருந்து வரா இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்குது.
ஸோ எனிவே இதோட பாக்கியலட்சுமி சீரியல் முடிஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை இன்னும் இது கண்டினியூ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்லையும் கூட ஷேர் பண்ணுங்கள்.